ஆசிய நாடுகளில் முன்னு முன்னால் இருந்த ஆட்சியாளரை பார்க்கும் பொழுது இப்போ உள்ள, அதாவது பைடன் ஆட்சி காலத்துல எப்படி நடந்தது, இன்றைக்கு ட்ரம்பின் ஆட்சி காலத்தை இனி வேறு எப்படி நடக்க போகுதுன்றதான் உங்களோட கேள்வியின் சாராம்சமா இருக்கும். பைடன் காலத்தில் ஆட்சியில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவோட நட்பாக இருந்த பங்களாதேஷில அந்த அதாவது அமெரிக்காவின் தலையீடு கூடாக, அமெரிக்காவின் நிதியுதவி கூடாக அங்கே ஒரு ஆட்சி மாற்றம் வருகிறது. அதே நேரத்தில் அந்த சமகாலத்தில் ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் இந்தியாவோட ஒரு நட்புறவான பாங்கும் பாகிஸ்தானை கழட்டி விட்ட பாங்கும் ஏற்பட்டதை பார்க்கலாம். ஆனால் பைடன் வந்த பிறகு பாகிஸ்தான் அந்த சமகாலத்தில் சீனாவிட்ட நோக்கி தன்னுடைய அணியை மாற்றி கொண்டிருக்கும் பொழுது சீனாவை போகாம தடுக்கிறதுக்காண்டி பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிறதன் மூலம் இந்தியாவோட ஒரு சின்ன ஒரு கசப்பை உருவாக்கினதும், இந்தியாவின் நட்பு நாடான பங்களாதேசத்துக்குள்ள தன்னுடைய நிதியுதவி கூடாக ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்ததை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தான் இலங்கையிலையும் தன்னுடைய தூதர் மூலம் தன்னுடைய நிதி பங்களிப்பு என்ஜிஓக்கள் மூலம் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்ததை பார்க்கலாம். ஆனால் இனிவரும் காலத்துல ட்ரம்பின் ஆட்சி காலத்துல அது சாத்தியப்படக்கூடியதோ இல்லை அந்த கொள்கை ரீதியாக அவை பின்வாங்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. இது இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு சாதகமான காலமாகவும் இலங்கை அரசாங்கம் முழுமையாக சீனாவிட்ட போறதுக்குரிய காலமாகவும் அமைகிறதும் பொழுது அது தமிழ் மக்களுக்கு மறுவளமாக ஒரு சாதகமான நிலையை உருவாக்கும். அந்த சாதகம் எப்படி என்று சொன்னால், மேற்குலகத்துக்கு எதிரான நாடு சீனா. அந்த சீனாவின் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள இலங்கை போகும் பொழுதுதான், அதாவது முந்தின ரம் காலத்தில தான், ட்ரம்பின் ஆட்சி காலத்தில தான் தொண்ணூற்றி ஒன்பது வருஷம் குத்தகைக்கு சீனா போனதும் போர்ட் சிட்டி உருவாக்கப்பட்டதும் ட்ரம்பின் ஆட்சி காலம்தான். இனிவரும் இன்றைய ஆட்சி காலம் கூடி சீனாவின் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள இலங்கை போறதும் அதே சமகாலத்துல மேற்குலகத்துக்கு எதிரான என்றதை விட ஒரு இடதுசாரி சித்தாந்தத்தோட உள்ள அனுரா திசாநாயக்கார ஆட்சி முழு இலங்கையையும் தன்னுடைய அரசியல் செல்வாக்குகளை கொண்டு வந்த காலம் இருக்கும் பொழுது அங்க இந்தியாவுக்குரிய கேள்விக்குரிய ஒன்று உருவாக்கப்படுது.